அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது தேவகுரு ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொளி நாம் பார்க்க இருக்கக்கூடியது கன்னியா லக்கணத்துக்கு கிரக நிலைகள் இருக்கிறதை பொறுத்து உரிய பரிகாரம் விஷயங்கள். ரொம்ப முக்கியமே பரிகாரம் தான். சில பேர் ஜாதகம் பார்ப்பாங்க, அதோட விட்டுருவாங்க. அந்த ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில மைனஸ் காரணமாக பரிகாரம் சொல்கிறாங்க இல்லையா, அதை பண்ணணும். அதை பண்ணுனா தான் நம்ம ஜாதகம் பார்த்ததனுடைய நோக்கம் நிறைவடையும். சரியா? அதனால பரிகார விஷயங்கள் ரொம்ப முக்கியம். கன்னியா லக்கணக்காரங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி லக்னாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய புதனும், அடுத்து 2க்கும் 9க்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் யோகாதிபதிகள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட யோகாதிபதிகள் எந்த காரணத்தை முன்னிட்டும் பலம் இழக்கக்கூடாது. இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அதை போய் நீங்கள் பார்க்கலாம் தாராளம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சேர்ந்து உட்காந்து எல்லாரும் சேர்ந்து படிங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு ஆல் பட்டன் அழுத்திக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வாங்க ஜாதகத்துக்குள்ளே போகலாம். கன்னியா லக்கணம் ஏற்கனவே பலன் சொல்லும் போது சொல்லியிருக்கிறோம். புதன் இங்க ராசி சக்கரத்தில் ஆட்சி பெற்றவர், நவாம்ச சக்கரத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். இப்படி நீச்சம் பெற்ற புதன் நவாம்ச சக்கரத்தில் எந்த காரணத்தை முன்னிட்டும் நீச்சமோ அல்லது பலம் இழந்தோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த லக்னாதிபதியை உடனடியாக நாமும் பரிகாரத்திற்குரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புதனுக்கு அதிதேவதையான பெருமாள் வழிபாடும், புதனுக்கு உரிய ஸ்தலமாக நம்ம நவக்கிரக கோயிலில் திருவெண்காடு சென்று வழிபடுவதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். புதனுக்குரிய பாசி பயறு இதனை தானமாக கொடுப்பதும் மிக சிறந்த ஒரு நல்ல பலனை செய்யும். இது எல்லாத்தையும் விட புதனுக்குரிய மரகத பச்சை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். இப்படி புதனுக்குரிய பரிகார விஷயங்கள் நீங்க கடைபிடித்தீர்களேயானால் புதன் என்கிற கிரகத்தினால் இந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய அத்தனை யோகத்தையும் நாம பெறலாம். அடுத்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் 2க்கும் 9க்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 9க்கு உடைய சுக்கிரன் 10ஆம் இடத்து அதிபதியான புதனோடு சேர்ந்து தர்மகர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தாலும் இந்த சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆயிடுச்சு.
மிருகசீட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்து சூரியனும் சுக்கிரனும் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருந்ததனால் அஸ்தமனம் என்கிற நிலையை பெற்றிருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் தர்மகர்மாதிபதி யோகத்தை செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார். இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது தர்மகர்மாதிபதி யோகம் முழுமையாக பெற்றுவிடலாம். இந்த மாதிரி ஜாதக நுணுக்கங்கள் தெரியாமல் இப்படியே விட்டுருவாங்க. கடைசி வரைக்கும் அந்த கிரகத்தினால யோகத்தை அனுபவிக்க முடியாமல் போய்விடும். என்ன சார் பண்ணலாம்? சுக்கிரனுக்கு அதிதேவதையான மகாலட்சுமி வழிபாடும், தினமும் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். மகாலட்சுமி வழிபாடும். சுக்கிரனுக்கு மொச்சை பயறு தானமாக மக்களுக்கு கொடுப்பதும், அல்லது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் ஒரு கைப்பிடி மொச்சப்பயிரை வைத்துவிட்டு சுக்கிரனுக்கு உரிய வஸ்திரமான பட்டு, வெள்ளை பட்டுன்னு சொல்லுவோம், வெள்ளை பட்டு வஸ்திரம் சாத்தி வெள்ளை மலர் சூடி அவருக்கு அர்ச்சனை செய்து வார வாரம் வெள்ளிக்கிழமை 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 நம்ம அர்ச்சனை செய்து வரலாம். அதோடு சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வருவதும், சுக்கிரனுக்கு உரிய உலோகமான வெள்ளி அணிந்து கொள்வதும், அதே வெள்ளியில் சுக்கிரனுக்கு உரிய நவரத்ன கற்களான வைரம், சுத்தமான வைரம், பியூர் ஒயிட்டா, எல்லோ சேடு வந்துடக்கூடாது, பியூர் ஒயிட் வைரம் கையில் அணிந்து கொள்வதும், தங்கத்திலையும் அணிந்து கொள்ளலாம். அப்படி அணிந்து கொள்வதும் சுக்கிரன் என்கிற கிரகத்தினால் கிடைக்கக்கூடிய யோக பலனை பெற்றுவிடலாம். அடுத்தபடியாக இந்த ஜாதகத்துக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சந்திரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடியது ஒரு சர்ப்பதோஷத்தை கொடுத்திருக்கக்கூடிய. சுகஸ்தானத்தில் ராகு இருக்கவே கூடாது. சுகஸ்தானத்தில் ராகு இருக்கவே கூடாது. இப்படி இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது தடைப்படும். இந்த ராகு உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய புற்றுக்கோவில் அல்லது நாகராஜா அல்லது நாக தேவதை இந்த ஸ்தலங்களில் போய் வழிபடுவதும் பால் அபிஷேகம் செய்வதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். இது எப்ப சார் பண்ணலாம்? எந்த ஒரு வெள்ளிக்கிழமையும் 10:30 to 12 Rahu காலத்திலையும் அல்லது எந்த நாளிலும் ராகு காலத்தில் செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோடு முக்கியமாக வெள்ளிக்கிழமை தவிர்த்தோ அல்லது வெள்ளிக்கிழமையோ 27 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஆயிலிய நட்சத்திரத்தை அன்னைக்கு சிறப்பு பூஜை நாகராஜா, நாகதேவதை, புற்றுக்கோயில் இதற்கெல்லாம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிலிய பூஜை என்பது மிக மிக சிறப்பு. அவ்வளவு சிறப்பாக அவங்க பண்ணுவாங்க. ரொம்ப பார்க்க பார்க்க அவ்வளவு அற்புதமாக இருக்கும்.
ஆமாம், அதனால் நம்ம பகுதியில் அதை யாரும் கடைப்பிடிக்கலை. அதனால் உங்களுக்கு புதுசாக தெரியும். ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பான பூஜை செய்து வழிபட்டு வரலாம். அடுத்து இந்த ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல சனி, 6 குடையவரும் 5 குடையவருமாக வரக்கூடிய சனி 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். 5இல் ஒரு பாவகிரகம் இருக்கக்கூடாது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் என்கிற ஒரு விதி உண்டு. அந்த புத்திர தோஷத்துக்கான ஒரு நிலையை சரி பண்ணணும். அடுத்து இந்த ஜாதகத்தில் 11ஆம் அதிபதியான சந்திரன், 2ஆம் அதிபதியான சுக்கிரன், இந்த ரெண்டு கூடைய சுக்கிரன் இங்கே வலுப்பட்டு அஸ்தமனமாகி இருக்கிறார். 2ஆம் அதிபதி வலுவாகவும் இருக்கக்கூடாது, வலு இழந்தும் இருக்கக்கூடாது. நட்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சமநிலையில் இருக்கிறது தான் நல்லது. நான் 2ஆம் அதிபதி அதிகமாக வலுத்தால் இருதார அமைப்பு என்கிற தார தோஷத்தை கொடுத்துவிடும். இந்த ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி அஸ்தமனமாக இருப்பதும் திருமண தோஷத்தை கொடுக்கிறது. அதை சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த ராகு கேது சர்ப்பதோஷ பரிகாரம் செய்யும் பொழுது அந்த தாரதோஷ பரிகாரமும் சேர்த்து செய்து கொள்ளலாம். அடுத்தபடியாக இந்த ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஒரு லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று கருதப்படும். சார், அப்படி இருந்தாலும் செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசத்திலேயோ விருச்சிகத்திலேயோ உச்ச வீடான மகரத்திலேயோ இருந்தாலும் அல்லது கும்பத்தில் செவ்வாய் இருந்தாலும் சிம்மத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் மேற்கண்ட நம்பராக இருந்து வந்தாலும் தோஷம் கிடையாதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த விதிப்படி லக்கணத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இந்த செவ்வாய் அமர்ந்தாலும் அது மேசம் என்கிற ஆட்சி நிலையில தானே இருக்கிறது. ஆகையினால இது தோஷ நிவர்த்தி அப்படின்னு கருதி கொள்ளலாமா அப்படின்னா, நீங்களே தோஷம் கிடையாதுன்னு சொல்ல வரல, தோஷ நிவர்த்தி அப்படின்னு தான் எடுக்க போறீங்க. நிவர்த்தி தான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இப்படி தோஷ நிவர்த்தி இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தாலும் ஒரு 25% அந்த கெடுபலனை, அந்த தோஷத்துக்குரிய கெடுபலனை செய்யவே செய்கிறது. அதனால் அதையும் சரி பண்றதுல ஒன்றும் தவறில்லை, சரி பண்ணிக்கலாம். ஏன்னா செவ்வாய் 8ஆம் இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல, இது பெண்ணோட ஜாதகம், இது பெண்ணோட ஜாதகம், பெண்ணோட ஜாதகத்துல 8ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடாது.
சுத்தமாக இருக்கும். ஆணோட ஜாதகத்தில் 7ஆம் இடம் கிரகம் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். இங்க செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலையை தவிர்த்து 8ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருப்பதனால் அது அந்த தோஷம் மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஆகையினால தான் இந்த தோஷ பரிகாரத்தை செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, என்னென்ன தோஷத்துக்கு பார்த்துருக்குறோம். ராகு நாளில் இருப்பதனால் சர்ப்பதோஷம் என்கிற ஒரு நிலையை பார்த்துருக்கிறோம். புதன் லக்னாதிபதியாக நவாம்சத்தில் நீச்சம் பெற்றதனால புதனுக்கு பரிகார விஷயங்கள் பார்த்துருக்கிறோம். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் நவாம்சத்தில் ஆட்சி பெற்று இருந்தாலும் அஸ்தமனம் என்கிற ஒரு நிலையை பெற்றதனால் சுக்கிரனை சரி செய்வதற்கு என்னன்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக 2ஆம் அதிபதியாக சுக்கிரன் அஸ்தமனம் ஆனதனால் குடும்ப ஸ்தானாதிபதி அஸ்தமனம் பெற்ற காரணத்தினால் இந்த தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புள்ள ஜாதகமாக இருக்கிறதுனால அதை சரி பண்ணிக்கணும்னு சொல்றோம். லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்தாலும் கூட அந்த தோஷ நிவர்த்தி என்கிற நிலையில் இந்த ஜாதகம் இருக்கிறதே ஒழிய சுத்தமாக தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிவிட முடியாது. அதனால அந்த செவ்வாய் தோஷத்திற்குரிய பரிகாரமாக பக்கத்தில் உங்கள் கோவிலில் சிவன் கோவிலில் செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்குரிய விஷயம் இருக்கு. இப்போ இந்த பெண்ணுக்கு வரன் பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷம் இதே மாதிரி நிவர்த்தியான பையனாக பார்க்கிறோம். 2 4 7 8 12 செவ்வாய் இருந்து மேற்கண்ட விதிப்படி ஆட்சியோ உச்சமோ பெற்று அல்லது கும்பத்திலே சிம்மத்திலே இருந்தாலும் தோஷ நிவர்த்தி தான். சரியா? அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தோஷ நிவர்த்தி உள்ள பையனை சேர்த்தாலும் தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். என்றாலும் 8இல் செவ்வாய் இருப்பது மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். அதனால மாங்கல்ய தோஷ நிவர்த்தியும் செய்து கொள்ள வேண்டும். மாங்கல்ய தோஷம் எப்படி சார் நிவர்த்தி பண்ணுவது? திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம், திருமணம் முடிச்சாலும் சரி, முடிச்சதுக்கு அப்புறம் கூட இரண்டாவது தடவையாக அந்த மாங்கல்யத்தை மாற்றி கட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுமங்கலி பூஜை செய்து கொள்வது நல்லது. மாங்கல்ய தோஷம் அப்படின்னால என்ன? கணவருடைய ஆயுளை கூட்டுவது தான், அதற்கான பரிகாரம் தான் மாங்கல்ய தோஷம் இருக்கிற பெண்களுக்கு. இப்ப சுமங்கலி பூஜை செய்யலாம். தாலி கயிறு மஞ்சளோடு சேர்த்து உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த தாலி கயிறை தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும் பொழுது இந்த மாங்கல்ய தோஷம் என்பது நீங்கும். இப்படி கன்னியா லக்கணத்திற்கான பரிகார விஷயங்கள் இந்த ஜாதகத்துக்குரியது நம்ம சொல்லியிருக்கிறோம். இதே கன்னியா லக்கணத்துக்கு கிரக அமைப்புகள் வேற வேற ஏதாவது இருக்கும். காலசர்ப்ப தோஷம் இருக்கிற ஜாதகமாக இருக்கும். 11 கூடிய சந்திரன் உச்சம் பெற்று இருக்கலாம். அதெல்லாம் இருக்கும், பல விதங்கள்ல இருக்கும். உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும்னாலும் நம்மகிட்ட அனுப்புங்க. கண்டிப்பாக ஜாதகத்தை பார்ப்பது மட்டுமல்ல, அந்த பரிகார விஷயங்களை நீங்கள் சரியாக செய்வது தான் நீங்கள் சிறப்பு. அதை சரி செய்து வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதி.